வணக்கம், நான் Sudharson Mahesh. தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த வருடம் ஏப்ரல் மே மாதத்துல நடைபெறவிருக்கிறது. அரசியல் களம் பரபரப்பா போயிட்டு இருக்குது. அதிமுகல இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் தவெகல போய் சேர்ந்திருக்கிறாரு. ஓபிஎஸ் அடுத்து என்ன முடிவு எடுக்க போறாரு? டிடிவி தினகரன் என்ன மாதிரியான முடிவு எடுக்க போறாரு? பாமக என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்க போகுது? ரெண்டு பாமக இருக்குது. ஸோ என்ன மாதிரி முடிவு எடுக்க போறாங்க? இது எல்லாத்தையும் ஒரு அலையன்ஸ்குள்ள கொண்டு வர்றது எப்படின்னு சொல்லிட்டு தில்லி பாரதிய ஜனதா கட்சியுமே வந்துட்டு ஒரு முழு மூச்சுல இறங்கி இருக்கிறாங்க. தமிழக அரசியல் களம் பரபரப்பா போயிட்டு இருக்குது. ஸோ யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது? ஸோ இன்னைக்கு டேட்ல தமிழகத்துல தேர்தல் நடந்ததுன்னா யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜன்லோக்போல் அவர்கள் ஒரு கருத்து கணிப்பு முடிவுகளை ரொம்ப ரீசெண்டா இந்த நவம்பர் மாதத்துல தான் எடுத்து வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனுடைய முடிவுகளை நம்ம இந்த வீடியோல பேச போறோம். மொத்தமா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் இருக்குது. நூத்தி பதினெட்டு தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் மெஜாரிட்டியை பிடிப்பார்கள். ஸோ தமிழகத்துல தற்பொழுது பார்த்தோம் அப்படின்னா நான்கு முனை போட்டியா இருக்குது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, தவெக, நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நான்கு முனை போட்டி களத்துல இருக்குது. ஸோ இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் ஜன்லோக்போல் யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். தமிழகத்தினுடைய ஃபியூச்சர் சிஎம்மா யார் வரணும்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க? ப்ரிஃபர்டு சிஎம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்று ஐந்து சதவீத மக்களும், மு க ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு இருபது புள்ளி பூஜ்ஜியம் எட்டு சதவீத மக்களும், எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லிட்டு பதினேழு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீத மக்களும், அண்ணாமலைன்னு சொல்லிட்டு பதினாலு புள்ளி ஐந்து இரண்டு சதவீத மக்களும், மற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு புள்ளி ஒன்று ஆறு சதவீத மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ விஜய்க்கு நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்று ஐந்து சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க சிஎம்மா வரணும் அப்படின்னு சொல்லி நாங்க விரும்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அடுத்தது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில யாருக்கு எவ்வளவு சீட் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகத்திற்கு நூத்தி மூணுல இருந்து நூத்தி எட்டு இடங்கள் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. என்டிஏ எழுபத்தி நாலுல இருந்து எழுபத்தி ஒன்பது, எஸ்பிஏ அதாவது secular progress alliance D M K alliance நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ஏழு, மற்றவர்கள் ஐந்துல இருந்து பத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. விஜய் அதிகமான இடங்களை பிடிக்கிறார், எதிர்பார்த்ததை விட கள நிலவரத்தை விட அதிகமான இடங்களை பிடிக்கிறார் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே போல் மித்ராவினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் நம்ம பார்த்தோம். சாணக்கியால ஒரு இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர்களினுடைய கருத்து கணிப்புலேயே ரெண்டு கருத்து கணிப்பு முடிவுகள் அந்த மாதிரி வந்திருந்தது. அண்ட் இப்போ மூன்றாவதா ஜன்லோக்பால் இவர்கள் விஜய் அதிகமான இடங்களை நூறை கிராஸ் பண்றார், நூத்தி மூணுல இருந்து நூத்தி எட்டு இடங்கள் வரைக்கும் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னமும் நம்ம சொல்றது என்னன்னா இது வந்து ப்ரூவ் ஆகாத ஓட்டு. ஸோ அதனால வந்துட்டு வரும்னு சொல்ல முடியாது, வராதுன்னு சொல்ல முடியாது. ஸோ நூத்தி மூணுல இருந்து நூத்தி எட்டு விஜய்க்கு கொடுத்துருக்காங்க. என்டிஏ எழுபத்தி நாலுல இருந்து எழுபத்தி ஒன்பது, dmk அலையன்ஸ் நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ஏழு. ஸோ ஓவராலா நம்ம பார்த்தோம்னா ஜன்லோக்போலினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது யாருக்குமே மெஜாரிட்டி கிடைக்காத ஒரு தொங்கு சட்டமன்றம் தான் அமையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்றைய டேட்ல தமிழகத்துல தேர்தல் நடந்ததுன்னா யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்கல, ஒரு தனிப்பெரும் கட்சியா tvk வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இரண்டாவது இடத்துல என்டிஏ, மூன்றாவது dmk அலையன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம், இன்னும் ஒரு நாலு நாலரை மாசம் இருக்குது, யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தடுத்து கருத்து கணிப்பு முடிவுகள் வந்ததுன்னா அதையும் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.